vikravandi பள்ளி நிர்வாகிகளிடம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் நேரில் விசாரணை நடத்தி வருகிறார். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் குணாநிதியிடம் கேட்கலாம். குணாநிதி, இந்த விசாரணை குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் செயல்பட்டு வரக்கூடிய தனியார் பள்ளியில் LKG படித்து வந்த மாணவி லியா லட்சுமி என்பவர் நேற்று கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து இதில் வந்து பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் முதல்வர் மற்றும் வகுப்பாசிரியர் என மூவரை காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பள்ளியினுடைய தாளாளர் எமில்டா மற்றும் முதல்வர் டோமினிக் மேரி மற்றும் வகுப்பாசிரியர் ஏஞ்சலினா ஆகியோர் இதுல வந்து மூவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அதாவது மருத்துவ பரிசோதனையின் போது பள்ளியினுடைய தாளாளர் எமில்டா மற்றும் முதல்வர் டோமினிக் மேரி ஆகிய இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் காரணமாக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை என்பது பெற்று வராங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா வகுப்பாசிரியர் ஏஞ்சல் மற்றும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு வருகிற 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் முதல்வர் ஆகியோரை பார்த்தீங்கன்னா தற்போது விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் வந்து நேரில் சந்தித்து தற்போது விசாரணை என்பது நடத்தி வராங்க. தொடர்ந்து இவர்களுக்கும் நீதிமன்ற காவல் என்பது விதிக்கப்படும். தொடர்ந்து இவர்கள் சிகிச்சை பெறும் இங்கேயே வந்து சிகிச்சை பெறும் நாட்கள் முழுவதுமே சிறையில் இருப்பதாக கருதப்படும். தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் உடல்நிலை சரியானதும் தொடர்ந்து சிறைக்கு வந்து அழைத்துச் செல்வார்கள். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக தற்போது நீதிபதி சத்யநாராயணன் தற்போது விசாரணை என்பதை மேற்கொண்டு வராங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குணாநிதி. விண்வெளியில் தாவரங்களை வளர்ப்பது குறித்த ஆராய்ச்சியில் வெற்றி கண்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. PSLV C-60 ராக்கெட்டில் விண்ணிற்கு அனுப்பப்பட்ட காராமணி விதைகள் 4 நாட்களில் முளைத்ததாக இஸ்ரோ புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. 2035ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் தனக்கென தனி ஆய்வு மையத்தை நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. அதற்காக ஸ்பேஸ் டாக்கிங் திட்டத்தில் 2 செயற்கைக்கோள்களை PSLV C-60 rocket மூலமாக விண்ணில் செலுத்தியது. விண்வெளியில் தாவரம் வளர்ப்பது குறித்த ஆய்வு மேற்கொண்டுள்ள இஸ்ரோ செயற்கைக்கோள்களுடன் சேர்த்து காராமணி விதைகளையும் விண்ணிற்கு அனுப்பியது. இந்நிலையில் விண்ணுக்கு அனுப்பப்பட்ட காராமணி விதைகள் 4 நாட்களில் முளைத்ததாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது தொடர்பான புகைப்படத்தை வெளியிட்டுள்ள இஸ்ரோ விரைவில் இலை வரும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. புலனாய்வு அதிகாரிகள் இந்த சோதனையை மேற்கொண்டார்கள். இதில் ஒரு லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கிறது. அந்த லேப்டாப்பை புலனாய்வு குழுவினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை போலீசார் 3 மணி நேரமாக சோதனை நடத்திய நிலையில் அந்த லேப்டாப் சிக்கி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து ஞானசேகரனுடைய வீட்டில் இன்று 3 மணி நேரம் சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையில ஒரு லேப்டாப் சிக்கி இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஞானசேகரனிடமிருந்து செல்போன் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில இன்று அந்த கோட்டூரில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல 3 மாடி வீட்டுல வந்து சோதனையானது 3 மணி நேரம் நடத்தப்பட்டது. இந்த சோதனையில ஒரு முக்கியமான லேப்டாப் சிக்கி இருப்பதாகவும் அந்த லேப்டாப்பில் சில ஆபாச வீடியோக்கள் இருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைப்பற்றப்பட்ட லேப்டாப்பை ஆய்வகத்துக்கு அனுப்பி வேறு ஏதாவது முக்கிய ஆதாரங்கள் இந்த லேப்டாப்பில் இருக்கிறதா என்ற கோணத்திலையும் சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே இந்த சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில இந்த முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடிய லேப்டாப் சிக்கி இருப்பது ஒரு முக்கியமானதாக இந்த வழக்கில் பார்க்கப்படுகிறது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் வீட்டில் லேப்டாப் சிக்கி இருக்கிறது. இதன் மூலமாக கூடுதல் ஆதாரங்கள் கிடைக்குமா என்று போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோகுல்.